Hi friends, welcome back to Indu lifestyle channel. So இன்றைக்கி அந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போனால் பொருட்காட்சி தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஸோ இதில் நாங்கள் நிறைய ஸ்கூல் பசங்கள்லாம் பார்த்தோம். அவங்களும் இந்த பொருட்காட்சிக்கு வந்து ஹாப்பியாக விளையாட்டு அதெல்லாம் பார்த்ததெல்லாம் நாங்கள் பார்த்தோம். சூப்பராக இருந்தது. ஸோ பாருங்களேன், மவுண்டெயின்லேருந்து தண்ணி வருது. பார்க்க எவ்வளோ யூனிக்காக இருக்குல்ல. இந்த மாதிரி நம்ம இருக்கிற லைஃப்பில், ஆர்டிஃபிஷியல் லைஃப்பில் இருக்குமா? நோ சான்ஸ், இருக்கவே இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் நிறையா தண்ணி அப்படியே போகிறது. இந்த செடி தோட்டம், கல் அதெல்லாம் வச்சுருக்காங்க. மக்கள்கள் பேசுகிறது, அந்த தண்ணி வந்து கடைசியாக அந்த ஒரு அந்த லேக்குக்கு போகிறது, சேமிக்கிறது. அதுக்கப்புறம் மார்க்கெட்டிங் ஒர்க்கிங் போகிறது. வாவ், பார்க்க நல்லா இருக்கல. வாவ், சூப்பர் யூனிக்காக பண்ணியிருக்காங்க அவங்க. யார் பண்ணாங்களோ ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க, அது மட்டும் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்குறோன்னா, இந்த வெளியே வீட்டுக்கு வெளியே இருக்காங்க ஆளுங்க. நெக்ஸ்ட் வந்து பசங்கள்லாம் வந்து விளாட்றாங்க. ஆஸ் யூஷுவல் ஸ்கூலில் வந்து விளையாடுறது இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் அதுதான் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு சத்து உணவு சாப்பாடுங்க பசங்களுக்கு எல்லாருக்குமே போடுறாங்கல்ல. இது ரொம்ப நல்லதில்ல இப்போ இருக்கிற சொசைட்டியில். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப யூனிக்காக இருக்குது. வாவ், நாங்களும் அங்கே போயிட்டு ஒரு போஸ்ட் தந்துட்டு ஹாய் அப்படி சொல்லிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போது என் தங்கச்சி அதில் போய் நின்றுட்டு விளையாட்டுலாண்டோம். கிராம சபை கூட்டம், அது பார்க்க அழகாக இருக்குது. இன்னும் மக்கள்களாக உட்காந்து ஒருத்தர் அந்த ஹெட் ஆஃப் that அந்த கிராமத்துக்கு வந்து நின்று அவங்களாம் வந்து அவரை வந்து ஒரு கேள்வி சொல்லிட்டு இருக்காங்களா, பார்க்கவே நல்லா இருந்தது. எல்லோரும் அதை பற்றி தான் பேசிட்டு இருந்தோமே. அதுக்கப்புறம் வந்து இந்த வாலிபால், மட்டைப்பந்து, கபடி மையம், சாரி கபடி, அதுக்கப்புறம் அந்த நிறைய இந்த ஸ்போர்ட்ஸ் பற்றி அங்கே நிறைய இருந்தது. ஒரு ஸ்போர்ட்ஸ் எப்படிலாம் யூஸ்ஃபுல் ஆகுது நம்மளுக்கு, அதை பற்றி பூங்கா அதெல்லாம். நெக்ஸ்ட்டு மக்களுக்கு வெளியே நிற்கிறாங்க, நல்லா இருக்குது பார்க்க சூப்பராக. ஸோ வந்து ஸ்கூல், எஸ் ஸ்கூல். இது வந்து ஹாஸ்பிட்டல், எஸ் ஹாஸ்பிட்டல். அந்த போஸ்ட் மாடர்ன் எல்லாம் பண்ணுவாங்களே அந்த மாதிரியாக தான் இது. ஸோ அதில் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து மருத்துவம். நானும் என் தங்கச்சி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரோம். ஸோ அப்படியே ஒரு போஸ்ட் அந்த ஃபோட்டோவுக்கு அழகாக போஸ்ட் வந்துட்டு என்ன பண்ணுறது, உள்ளே போக வேண்டியதுதான். சரி உள்ளே போயிட்டோம் நாங்களும். என் தங்கச்சி ஓடி போனால் நான் நடந்து போயிட்டேன். சரி அதுக்கப்புறம் போயிட்டு உள்ளே போய் பார்த்தோன்னா இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம், அதாவது நல்ல சாரி வீடியோஸ்லாம் நிறைய அந்த டாய்ஸ் அந்த மாதிரி வச்சு பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருந்தது பார்க்க. என்னால் என்ன சொல்கிறது என்னால் தெரியல. அந்த நர்ஸு மனுஷங்க இருக்கிற மாதிரி, என்ன உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருக்குது, பேபிஸ் இருக்குது, ஒரு குழந்தைக்கு என்னென்னலாம் தேவை, என்ன மாதிரி சாப்பிடணும், மீன் கறி இந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. பேபி இருக்குது, பேபி இல்லை, ஃபீவர், கோல்டு இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பார்க்கவே யூனிக்காக இருந்தது, அந்த நேரத்தில் சூப்பராகவும் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட ஃபுட் எக்ஸிபிஷன் நீங்கள் பார்க்கணுமா? அப்போது இன்னும் நாங்கள் இன்னொரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம், அதை நீங்கள் மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துருங்க. ஓகே, இப்போது நம்ம கண்டினியூ பண்ணலாம் கடைக்கு. இப்போது வந்து அந்த போஸ்ட் மாடர்ன்லாம் பார்த்துட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த கை கழுவுறது. இப்போ கொரோனா வைரஸில் இம்பார்ட்டண்ட்டானது கை கழுவுறது தான். ஸோ மாஸ்க் போடுறது, கை கழுவுறது, இந்த மாதிரி தான் இருந்தோமே. வெளியே போனோடனே ஃபஸ்ட்டு கை கழுவணும், இப்போ கூட தான். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த பல்லிக்காக நாய்க்கடிக்கான ஊசி போடுறாங்க. ஸோ அதில் வந்து பார்ப்போம். நாய்க்கடிக்கு ஊசி, ஓகே, ஊசி போடுறாங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும். As each students have to get a injection சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கொசு, ஒரு கொசு எப்படி வளருதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஸோ அது ஃபஸ்ட்டு ஒரு முட்டையாகுது அண்ட் பூட்ஸு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாகி இந்த மாதிரி கொசுவாகுது. ஸோ பாருங்களேன், பார்க்கவே நல்லா இருக்கு. நல்லா லைட்ஸ்லாம் போட்டு அழகாக வச்சுருக்காங்கப்பா. சும்மா செம்ம யூனிக், நல்லா ஜீர்ணிச்சிக்கவே முடியல. So future is here. So அதுக்கப்புறம் நானும் என் தங்கச்சியும் அதில் போயிட்டு பேசிக்கிட்டு செம்மையாக இருந்தோம். ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் என்ன இருக்குது. அதுக்கப்புறம் என் தங்கச்சி அதை பஞ்ச் பண்ண சொன்னால் புஷ் பண்ணிட்டு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ், காமெடியாக இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரயில்வே மெட்ரோ ட்ரெயினை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே அப்படியே அந்த ட்ரெயின் வந்து அப்படியே போகிற மாதிரியே வரைஞ்சிருந்தாங்க. அது என்ன ஒரு நிமிஷம் நாங்கள் பயந்துட்டோம். அது அப்படியே போகிற மாதிரியே அந்த 3D ஷேப்பில் அந்த மாதிரி வரைஞ்சு நல்லா அந்த மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து உள்ளே போய் பார்த்த உடனே அந்த ஹேண்டிலு அதெல்லாம் அப்படியே பார்க்க அப்படியே மெட்ரோ மாதிரியே இருந்தது, ரியல் மெட்ரோ மாதிரியே சூப்பராக இருந்ததுங்க. ஸ்மால் சேவிங்ஸ், வாவ், இது நல்லா இருக்குது. எங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. இப்படி சேவிங் பண்ணுறது அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல. இப்போ இருக்கிற இந்த மாதிரி லைஃப்க்கு சேவிங்ஸ்னால் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த மாதிரி பிக்சர்ஸ்லாம் போட்டு போஸ்ட் ஆஃபீஸில் சேவ் பண்ணுங்கள், நிறைய விளக்கங்கள் தந்து அதை பற்றி போட்டிருந்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சின்ன பசங்களுக்கும் அதை சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு குழந்தைய எப்படி வளர்க்குறது, 180 டேஸஸில் அந்த கழுதை பால் தரக்கூடாது, இந்த மாதிரி என்னென்னலாம் சாப்பிட்ணும், அந்த குழந்தைங்கள் நவதானியங்கள் உணவு மாதிரி தான் எடுத்துக்கணும், பால், நெய், ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கணும். டயட் இல்லை, ஒரு ஃப்ரூட்ஸ் ஃபாலோ பண்ணுறது. நெக்ஸ்ட் வந்து இது அந்த குட்டி பசங்களுக்கான கேமு. அதெல்லாம் போய் குட்டி பசங்க விளையாட சொன்னால் என் தங்கச்சி விளையாடிட்டு இருந்தா, நானும் அதில் போயிட்டு அப்படியே உட்காந்து கழிச்சு போட்டு விளையாடிட்டு இருந்தோம். கழிச்சு போட்டு விளையாடிட்டு நல்லா இருந்தோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.